உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சே பரவாயில்லையா? அது என்ன டிவோர்ஸ்? ஓ, உங்களே இல்லையா?
Oh, it's all right. After all it's all fun. தப்பே இல்லை. இன்ஃபேக்ட் இந்த மாதிரி ஜோக்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ தெரியுது.
அவங்க ரொம்ப ஃபார்வர்ட்.
உங்க ஹஸ்பண்ட் ரங்கசாமி ரொம்ப கொடுத்து வச்சவர். ஆமா, உங்களுக்கு ஹஸ்பண்டா இருக்கிறத தவிர அவர் வேற ஏதாவது வேலை பார்க்குறாரு?
Oh, you are really funny. Is வீட்டில் சும்மா தான் இருக்கேன்.
அப்படியே இருக்கட்டும், ஆம்பளைக்கு தான் லட்சணம்.
சும்மா மழுப்பாதீங்க சார். நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க தயாரா?
நானே ரெண்டாம் கல்யாணம் பற்றி யோசிச்சுட்டு தான் இருந்தேன். இப்படி ஒரு பிராப்தம். அப்படி என்ன வயசாயிடுச்சு எனக்கு? 58 தான் ஆகுது. நான் ரெடி.
சார், அந்த பொண்ணுக்கு 20 வயசு தான் ஆகுது.
ஏன் இருந்தா என்ன? அந்த பொண்ணை ஒருத்தன் ரேப் பண்ணி விட்டானே, என்ன ஒன்றும் யாரும் ரேப் பண்ணலையா?
நோ, நீங்க தமாஷ் பண்றீங்க. நீங்க ஒன்றும் அந்த பொண்ணை கல்யாணம்.
நான் சீரியஸாக சொல்கிறேன், என்னைக்கு எந்த இடத்துல கல்யாணம்னு சொல்லுங்க, கொண்டு வந்து தாலியை கட்டி விடுறேன். ஆனால் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த கேஸ் நடக்கிறதுக்கு நான் பர்மிட் பண்ண மாட்டேன். அப்புறம் எனக்கு கொஞ்சம் அசிங்கமாக போயிடும்.
என்ன சார் நீங்க இந்த கேஸையே கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டீங்க போல இருக்க. நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். அந்த பொண்ணு உங்களை எப்படி சார் கல்யாணம் பண்ணிக்கும்? அவங்க அந்தஸ்து என்ன, உங்க அந்தஸ்து என்ன, அவ வயசு என்ன, உங்க வயசு என்ன?
ஒரு ரேப்பான பொண்ணு, அது கூட ஒரு ஏழைப்பட்டவன் வக்கீல் குமாஸ்தானா கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லை. அப்புறம் எவன் கல்யாணம் பண்ணிப்பான், எவன் கல்யாணம் பண்ணிப்பான்? இது என்ன பேச்சு வேண்டியிருக்கு? கேஸ் நடந்தால் தானே நீங்களும் ஆஹா ஓஹோன்னு ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும்.
Oh
அம்மா, ஒன்னே ஒன்று சொல்கிறேம்மா, உங்கள் ஹஸ்பண்ட் ரங்கசாமியை நினைச்சா எனக்கு ரொம்ப ஐயோ பாவமா இருக்கு.
oh, you are really a characterize. I must tell this to Ranga.
யார் ரங்கா? உங்க பையனா?
சார், அவங்க ஹஸ்பண்டை தான் ரங்கா ரங்கான்னு செல்லமா கூப்பிடுவாங்க.
அவ்வளோ அந்யோன்யம். இன்னும் கொஞ்ச நாள் போனால் டே ரங்கா தான்.
அதுல ஒரு பியூட்டி தெரியுமா?
என்ன
நானும் ரங்காவும் ஒரு நாள் பெட்ரூம்ல,
வேணாம் வேணாம், இதெல்லாம் வேணாம்மா. யாருக்கு இதெல்லாம்? இதெல்லாம் போய் எங்கள் எதிரெல்லாம் என்ன செய்யலாம்?
இல்ல சார், நாங்க பேசிட்டு இருக்கும்போது ரங்கா திடீர்னு மேல விழுந்து,
வேண்டாம்மா, இது என்ன வம்பா போச்சு இது?
சார்,
யாரா பார்த்தா என்ன தப்பா நினைப்பா சார்?
அவங்க ஹஸ்பண்ட சொல்ல, அவங்க வீட்டு நாயை சொல்றாங்க.
ரங்கான்னால
அதான் அவங்க வீட்டு நாய்க்கும் பேர் ரங்கா தான். அது அவங்க ஹஸ்பண்டை கிண்டல் பண்றதுக்காக நாய்க்கு அந்த பேரை வச்சாங்க, அது நிலைச்சு போச்சு.
he likes that name very much. ரங்காவுக்கு அந்த பேர் ரொம்ப பிடிக்கும்.
எந்த ரங்காக்குமா பிடிக்கும்? ஹஸ்பண்ட் ரங்காக்கா, நாய் ரங்காக்கா? ஒரு இழவும் புரிய மாட்டேன்றது எனக்கு.
How funny. பாருங்க சுமதி, நான் என் ஹஸ்பண்டான்னு கேக்குறாரு. சார், நீங்க நிச்சயம் ஒரு நாள் ரங்காவை மீட் பண்ணணும். நான் நெக்ஸ்ட் டைம் இங்க வரும்போது ரங்காவையும் பிடிச்சி இழுத்துட்டு வர போறேன்.
அது மாதிரிலாம் பண்ணாது. ஒரு நாளை போல இருக்காது, திடீர்னு அது மேலே விழுந்து லவுக்குன்னு பிடிக்கும் நமக்கு. அதெல்லாம்
No No, I mean my husband, yeah.
அதையே பிடிச்சி இழுத்துன்னு வரேன்னு. சரி பாவம், அது பாட்டுக்கு தேவையான வீட்டுக்கு காவலாக இருந்துட்டு போட்டுமே. இப்ப என்னத்துக்கு? ஒரு நாள் நீங்க நாய் பிஸ்கட்டை கையில வச்சுன்னு ரங்கா ரங்கான்னு கூப்பிடுறாரு, உங்க ஹஸ்பண்ட் ஓடி வந்துடுறாரு. அப்ப என்ன பண்ணுவார்?
வெரி சிம்பிள், பிஸ்கட் அவருக்கு கொடுத்துருவேன். He likes it very much.
எதை எடுத்தாலும் he likes it. அந்த மனுஷனுக்கு என்ன விதி விவஸ்தையே கிடையாது. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்க கார் டிரைவரை கூப்பிட்டு ரங்காவை வெட்டர்னரி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் இன்ஜெக்ஷன் போட்டுன்னு வந்த போறேன். அவன் உங்க ஹஸ்பண்டுக்கு நாய் இன்ஜெக்ஷன் போட்டுன்னு வர போறான் அவங்க.
பாருங்க சுமதி, ரங்காவுக்கு நாய் இன்ஜெக்ஷனா?
ஜெகதீசன், என்னய்யா இது கலாட்டா? அம்மா, எனக்கு கோர்ட்டுக்கு போகணும், நேரமாகுது.
சார், அட்வைஸ் தான் தரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அட்லீஸ்ட் கமிஷனர்கிட்ட சொல்லி இந்த கேஸை கொஞ்சம் சீரியஸாவது கவனிக்க சொல்லுங்க சார்.
அதெல்லாம் அவங்களே கவனிப்பாங்கம்மா. சரி, நாளைக்கு கோர்ட்டுக்கு போறச்ச எஸ்ஐ கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
Oh, you are so lovely, so cute.
ஏன் முறைக்கிறேன்? அந்த அம்மா பண்ணா மட்டும் பார்த்துன்னு நிக்கிறேன் நீங்க.
ஆக்ஷன்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்லாம் முடிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாமல் இன்சிடென்ட் நடந்த போது அந்த அம்மா அங்கே இருந்திருக்காங்க.
ஆமா சார்.
பாக்கி விட்னஸ்லாம் வெயிட் பண்ணுறாங்க.
அந்த பையனையும் பொண்ணையும் நான் சினிமா தியேட்டர்ல அன்னைக்கு பார்த்தேன்.
ஓகே ஓகே கான்ஸ்டபிள், பாக்கி விட்னஸ்லாம் ஒவ்வொருத்தரையும் அழைச்சிட்டு வாயா.
அனுப்புறேன் சார் உள்ள. உட்காரு.
ப்ளீஸ் சார். அப்புறம் அந்த பையனோட காலேஜ் பிரின்ஸிபாலை காண்டாக்ட் பண்ணேன். அவர் அந்த காலேஜ் இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் அனுப்பிச்சு வச்சார், Mister Chandrasekhar. Yeah,
Good morning, Sub Inspector. Good morning.
yes mister, yes, welcome.
How are you, sir?
Mister Sundaralingam advocate, Mister Chandrasekhar professor. Yes,
Inspector, I think I have told you already what all I know.
Our தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன்றாரு.
of course, thank you sir. அவர் சொல்கிறாரு, அந்த பையனுடைய பிஹேவியர் காலேஜில் கூட அந்த பொண்ணுக்கிட்ட சரியா இல்லைன்னு சொல்கிறார்.
ஆமாம் சார், நான் கூட நிறையா தடவை வார்ன் பண்ணிருக்கேன். But he never listen.
அம்மா, இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சுட்டாங்க, நான் வரட்டுமா?
Sir, one minute. Is Mister Parameswaran, அந்த பையனுடைய ஃபாதர்.
சார், அவனை என் பையன் சொல்லிக்கவே அவமானமா இருக்கு இன்ஸ்பெக்டர்.
அதுக்காக வேற யார் பையனும் சொல்லிடாது, இன்னும் கேவலமா போயிடும். பெத்த பையனை பத்தி யாராவது நாலு பேர் எதிர எப்படி பேசுவாளா?
அவன் நல்லபடியாக தான் வளர்த்தேன். ஆனால் அவன் கெட்டு குட்டிச்சவரா போயிட்டான் inspector.
Hello, hello, hello. Hello, everybody. I am Mahesh Raj, the film director. I am the film director, the dialogue writer, the script writer, the music director, the cinematographer.
And the audience.
ஒரே ஆள் எல்லாம் ஜம்முன்னு.
Hello inspector.
Yes, welcome.
அன்னைக்கு இந்த இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு நான் தேவி தியேட்டர் போய்கிட்டு இருக்கேன்.
போ.
Evening show.
ஆ
டாக்ஸியில் போகிறேன்.
ஆ
ஏன்னா என்னுடைய Toyota car under repair, imported Toyota, Japanese made, that's under repair.
ஓஹோ, இருக்கு. ah
ஒன்றும் மேஜர் ரிப்பேர் இல்லை, மைனர் ரிப்பேர், 2 டேஸ்க்கு சரியாயிடும்.
ஆ ஆ ரைட்.
ஸோ டாக்ஸியில் போகிறேன்.
ஆ
போய் அந்த தியேட்டர் வாசலில் போய் என் டாக்ஸியை நிறுத்துறேன்.
இங்கேயா? இங்கே இருக்கு இருக்கு இருக்கு. ஆ ஆ
அப்போ அந்த பையனும் பொண்ணும் தியேட்டரை விட்டு வந்துக்கினே இருக்காங்க.
இப்படி. ஆ ஆ
நான் டாக்ஸியை விட்டு கீழே இறங்குறேன்.
ஆ
அந்த பொண்ணு அந்த பையனை பார்த்து let's go by bus அப்படின்னு சொல்றான்.
ஆ
அப்போ அந்த பையன் அந்த பொண்ணை பார்த்து no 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 no, let's go by this taxi.
ஆ
அப்போ அந்த பொண்ணு அந்த பையனை பார்த்து no, let's go by bus.
ஆ
அந்த பையன் அந்த பொண்ணை பார்த்து no no no, let's go by this taxi.
ஆ ஆ ஆ
அப்பதான் அந்த பொண்ணு ஒரு வார்த்தை அங்க சொன்னா, no, let's go by bus. இந்த பையன் விடல, no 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 no,
Let's go by taxi அப்படின்னு. அப்பா சினிமால இன்டர்வல் விட்டா மாதிரி இருக்கு. சினிமால வந்துடுறேன்.
ஆ சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஆ
இப்படி இந்த டிஸ்கஷன் நடந்துகிட்டே இருக்கு.
ஆ
நான் டாக்ஸி கதவை சாத்திட்டு தியேட்டருக்கு வர்றேன்.
ஆ வாங்க. ஆ
அப்போ அந்த டாக்ஸிக்காரன் சார் அப்படின்னு என்னை கூப்பிடுறான்.
ஆ ஏன் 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 ஏன்?
நான் இன்னும் மீட்டருக்கு பணம் கொடுக்கல.
ஓஹோ. ஆ ஆ ஆ
நான் என்ன செய்யறேன், பாக்கெட்ல இருந்து பர்ஸ் எடுக்கிறேன்.
யார் பாக்கெட்லேருந்து? அது
என்ன purse?
என்ன purse?
Leather purse, calf leather, imported from Italy.
Leather purse. Ah calf leather. Ah ஆ சரி.
அதை திறக்கிறேன். அதுல வந்து ஒரே நியூ 20 ருபி நோட் சார்.
நீ ஆச்சுதா?
Constable.
இருங்க இருங்க, சொல்றாருல்ல.
அதுல இருந்து ஒரு 20 ருபி நோட்டை எடுத்து அந்த டாக்ஸி டிரைவருக்கு அதை கொடுத்து, டிரைவர் கீப் the change,
ஆ நான் மனசு சார் உனக்கு. ஆமா, அப்போ அந்த மீட்டர்ல எவ்வளவு துட்டு ஆயிருந்தது?
19 ரூபாய் 80 காசு. உடனே அந்த ரெண்டு பசங்களும் டாக்ஸியில் ஏறிட்டு போயிட்டாங்க. Then I went into the theater. I don't know what happened afterwards.
Yes sir.